தனியார் நிலத்தில் தாத்தா வெட்டிய போர்வெல் குழியில் வீழ்ந்த சுஜித் என்ற சிறுவன் தொடர்பான செய்திகளை 3 நாட்களுக்கு லைவ் போட்ட தமிழக ஊடகம் இன்று திருவண்ணாமலையில் 7 உயிர்கள் சிக்கி 18 மணி நேரம் ஆகியும் எந்த ஒரு சேனலும் லைவ் செய்ததா என்ற கேள்வியை நெட்டிசன்கள் முன்வைத்துள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு 25ஆம் தேதி மாலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே நடுக்காட்டுப்பட்டியில் உள்ள ஆழ்துளை கிணற்றுக்குள் 2 வயது குழந்தை சுஜித் தவறி விழுந்தான். பெற்றோரின் சொந்த கிணத்தில் தவறி விழுந்த குழந்தையை மீட்கும் மீட்பு பணிகள் தொடர்ந்து தீவிரமாக நடந்தது. இதை அனைத்து தமிழக ஊடகங்களும் நேரடி ஒளிபரப்பு செய்தது. முதல் நாள் குழந்தை ஆழ்துளை கிணற்றுக்குள் கையை அசைக்கும் காட்சிகள் வெளியாகி காண்போரை கலங்கச் செய்தது. பல்வேறு கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டு நீண்ட போராட்டத்திற்கு பின் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் ஆழ்துளை கிணற்றில் சிக்கியிருந்த சுஜித்தின் உடலை மீட்டு வெளியே எடுத்தனர். 4 நாட்கள் சிறுவனை மீட்க நடந்த முயற்சிகள் வீணானது. ஆனால் 4 நாட்களும் அனைத்து சேனல்களும் லைவ் செய்தனர். அமைச்சர்கள், பொதுமக்கள், குடும்பத்தினர் சுஜித் உடலுக்கு மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினர். குறிப்பாக இன்றைய முதல்வரும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான ஸ்டாலின் சிறுவன் இறப்புக்கு அரசுதான் காரணம் என அரசியல் செய்தார். இதேபோல்தான் லாக்அப் மரணங்கள் குறித்தும் இரட்டை நிலைப்பாட்டை எடுத்தது தமிழக ஊடகங்கள். வயநாடு பேரழிவையும் நேரடி ஒளிபரப்பு செய்தது தமிழக ஊடகங்கள். இந்த நிலையில் ஃபெஞ்சல் புயலின் தாக்கத்தால் திருவண்ணாமலையில் பெய்த கனமழையின் காரணமாக அண்ணாமலையார் மலையில் ஞாயிறு அன்று மண் சரிவு மற்றும் பாறைச்சரிவு ஏற்பட்டது. குடியிருப்பு பகுதியில் மலையிலிருந்து உருண்டு வந்த சுமார் 40 டன் எடை கொண்ட பாறை விழுந்ததில் 2 வீடுகள் சேதமடைந்தன. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் பலியாகினர். இடிபாடுகளில் சிக்கிய 7 பேரும் சடலமாக மீட்கப்பட்டனர். ஒருவர் கூட உயிருடன் இல்லை. அனைவரும் சடலமாகவே மீட்கப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக ஊடகங்கள் மீட்பு பணிகள் குறித்து செய்திகள் வெளியிட்டதே தவிர களத்தில் இருந்து எந்தவித நேரடி ஒளிபரப்பும் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழக ஊடகங்களை சரமாரியாக கேள்விகள் கேட்டு வருகிறார்கள் நெட்டிசன்கள். தனியார் நிலத்தில் ஆழ்துளை கிணறு வெட்டி அதை பயன்படுத்தாமல் மூடவும் செய்யாமல் இருந்தது அந்த நபரின் குற்றமாகும். ஆனால் ஊடகங்கள் அது அரசின் தவறு போல் சித்தரித்தது. இன்று நடக்கும் லாக்அப் மரணங்களை வெறும் செய்தியாகவே வெளியிடுகிறது தமிழக ஊடகங்கள். அதேபோல் கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயம் என மாற்றியதும் தமிழக ஊடகங்கள் தான். தற்போது திருவண்ணாமலையில் இவ்வளவு பெரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மீட்பு பணிகளை நேரடி ஒளிபரப்பு செய்ய எந்த ஊடகமும் முன்வரவில்லை. ஏன் என்பதற்கான கேள்விகள் எழுந்து வருகிறது. திமுக ஆட்சியில் இல்லாத போது ஆளும் கட்சியை விமர்சிப்பதும், திமுக ஆட்சியில் இருக்கும்போது அவர்களின் நிர்வாக குறைபாட்டை ஒளிபரப்பாமல் இருப்பதும் இதுதான் ஊடக தர்மமா எனவும், ஒருதலை பட்சமாக ஊடகங்கள் செயல்படுவதனாலும் உண்மையை மறைப்பதாலும் தமிழக மக்களே மேலும் மேலும் துன்பத்திற்கு ஆளாகின்றனர் என்று பலரும் தமிழக ஊடகங்களை விமர்சித்து வருகிறார்கள்.